சாய் சலூன் சென்னை அயப்பாக்கத்தில் ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்காக பாருங்கள். வணக்கம் தமிழா, நமஸ்தே India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. Friends, நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக விமல் சலூன் எக்மோரில் ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டிருந்தேன். நிறைய பேர் லைக் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. So இந்த வெயிலுக்கு இன்னொரு வாட்டி இந்த மே மாதம் ரீசெண்டாக போயிருந்த ஒரு vlog தான் உங்களுக்கு. 3 in 1 offer இருந்தது பாருங்கள். இங்கே ஹேர் கட் ஷேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒயிட்னிங் பண்ணியிருந்தேன் ஃபேஸில், ஒரு ஸ்மால் மசாஜ் மாதிரி. ஸோ சரியாக இருந்ததுங்க. ஒரு 3 வெரைட்டிஸ் ஆஃப் க்ரீம் போட்டு சூப்பராக அந்த ஃபேஷியலுக்கு ஒரு மசாஜ் கொடுத்துருந்தாரு. இந்த வெயிலுக்கு சும்மா இதமாக நல்லா இருந்தது. வால்நட் க்ரீம் ஃபேஷியலுக்கு யூஸ் பண்ணியிருந்தாரு. நல்லா ஸ்க்ரப் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த நம்ம மூஞ்சியில் இருக்க அழுக்கெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் ஆகி கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணேன். ஆல்ரெடி நான் போட்டிருந்த எக்மோர் ஸ்பாக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் போட்ட ஷாப்பிங் vlogs, food vlogsலாம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. இவங்களோட காண்டாக்ட் ஃபோன் நம்பர் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சாய் சலூன் அண்ட் ஸ்பா சரியான ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரொம்ப ரொம்ப thanks. Video பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.